சுந்தரர் தேவாரம் திருமுல்லைவாயில் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாதுறாமைகள் செய்து மூடியும் உரைப்ப நாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ்திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. கூடிய இலையம் சதி பிழையாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனா எங்குற்றாயென்று தேடிய வானோர் சேர்திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பாடிய அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. விண்பணிந்தேத்தும் வேதிய மாதர் வெருவிட வேழம் அன்றுரித்தாய் செண்பகச் சோலை சூழ்திருமுல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே. தண்பொழில் ஒற்றி மாநகர் உடையாய் சங்கிலிக்கா என் கண் கொண்ட பண்பா நின்னடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பண்ப நின்னடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பொன்னலங் கழனி புதுவிரை மருவி பொறிவரி வண்டிசை பாட அன்னலங் கமலம் தவின்சின் மேல் உறங்கும் அளவன் வந்துலவிட அல்லல் செந்நிலங் கழனி சூழ்திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னலம் தமிழார் பாடுவோர்க்கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. பன்னலம் தமிழார் பாடுவேற்கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே.
சந்தன வேரும் காரகிற் குறடும் தண்மயிற் பீலியுங் கரியன் தந்தமும் தரளக் குவைகளும் பவளக் கொடிகளும் சுமந்து கொண்டுந்தி வந்திழி பாலி வடகரை முல்லை வாயிலாய் மாசிலா மணியே பந்தனை கெடுத்தென் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பந்தனை கெடுத்தென் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மற்று நான் பெற்ற தார்பெற வல்லார் வள்ளலே கள்ளமே பேசிக் குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையால் மிகைபல செய்தேன். செற்று மீதொடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாய் அடியேன் பற்றிலேனுற்ற படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பற்றிலேனுற்ற படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மணிகெழு செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயிற் சாயல் அணிகெழு கொங்கை அங்கயற் கண்ணார் அருநடம் ஆடல் அராத திணிபொழில் தழுவு திருமுல்லை வாயிற் செல்வனே எல்லியும் பகலும் பணியது செய்வேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பணியது செய்வேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. நம்பனே அன்று வெண்ணெய் நல்லூரில் நாயினேன் தன்னை ஆட்கொண்ட சம்புவே உம்பரார் தொழுதேத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லை வாயில் தேடியான் திரிதர்வேன் கண்ட பைம்பொன்னே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பைம்பொன்னே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
மற்றுலா மலர் கொண்டடி இணை வணங்கும் மானே தன்மேல் மதியாதே கற்று வான் வந்த காலனை மாள காலினால் ஆருயிர் செகுத்த சிட்டனே செல்வ திருமுல்லை வாயிற் செல்வனே செழுமறை பகர்ந்த பட்டனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பட்டனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையார் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரைவிடையேறி பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. விரைதரு மலர்மேல் அயனொடு மாலும் வெதுவிட நீண்ட எம்மானை திரைதரு புனல் சூழ் திருமுல்லை வாயிற் செல்வனை நாவலாரூரன் உரைதரு மாலையோர் அஞ்சினொடஞ்சும் உள்குளிர்ந்தேத்த வல்லார்கள் நரைதிரை மூப்பும் நடலையும் இன்றி நண்ணோவர் விண்ணவர் கரசே. நரைதிரை மூப்பும் நடலையும் இன்றி நண்ணோவர் விண்ணவர் கரசே. திருச்சிற்றம்பலம்.